அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இல்ல எல்லா நம்முடைய மலையாளி சொந்தங்களே, பிரியப்பட்ட மலையாளி சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு நம்முடைய வயநாடு தொகுதியை பொறுத்தவரை இந்தியாவுடைய விஐபி தொகுதி. காரணம், ராகுல் காந்தி அவர்கள் உங்களுடைய எம்பியா இருக்கிறார். போன முறை நான்கு லட்சத்தி அறுபதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாங்க. அந்த அளவுக்கு அன்பு ராகுல் காந்தி உங்களுக்கு கொடுத்தீங்க. ஆனா இன்னைக்கு ஒரே எம்எல்ஏ சொல்றார், அதிலும் மலப்புரம் எல்லா கூட மோடி ஐயா கொடுப்பது. ஆனால் இந்த முறை எங்களுடைய அன்பான வேண்டுகோள், ராகுல் காந்தி அவருக்கு நான் நாலு லட்சத்துல ஜெயிச்சேன், அஞ்சு லட்சத்துல ஜெயிச்சேன்னு சொல்றதுக்கு ஒரு தொகுதி வேண்டாங்க. இந்த முறை சுரேந்திரன் அவர்களை மண்ணின் மைந்தனை நாங்க ஜெயிக்க வச்சோம். டெய்லி காலையில போய் எங்களால பார்க்க முடியும், போன்ல பேச முடியும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கூட சுரேந்திரன் அவர்கள் எங்களுக்காக குரல் கொடுப்பார், வயநாட்டினுடைய பிரச்சனையை தீர்ப்பார் என்பதற்காக சுரேந்திரன் அவர்கள் கொண்டிருக்கின்றார். அருமை சகோதர சகோதரர்களே, நம்முடைய அருமை அண்ணன் சுரேந்திரன் அவர்கள் ராகுல் காந்தி அவங்களை தோற்கடிக்கிறதுக்காக இங்க இல்ல. நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்க. Surendran ji is not here to defeat ராகுல் காந்தி. Surendran ji is here to serve the people of Wayanad. நல்லா புரிஞ்சுக்கணும். நாம் இங்க இருப்பது ராகுல் காந்தி அவர்களை தோற்கடிப்பதற்காக நம்ம வரலீங்க, மக்களுக்கு சேவை செய்வதற்காக வந்திருக்கோம். ஏன்னா தோற்கடிப்பதற்காக வந்தா தோற்கடிச்சு கிளம்பி போயிடும். நம்ம அதுக்காக வரல. நாம் இங்க இருப்பது வயநாடு மக்களுக்கு அடுத்த ஐந்தாண்டு காலம் அடிப்படையாக வேலை செய்ய வேண்டும், ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும். Surendran ji is committed to serve the people of Wayanad for the next five years in his term to bring fundamental changes at the grassroots level. That is why Honorable Prime Minister has deputed Surendran ji to be in Wayanad to serve the people of Wayanad, improve the livelihood and living conditions of Wayanad. நமக்கு தெரியும், இந்த தொகுதியை பொறுத்தவரை இஸ்லாமிய சொந்தங்கள் அதிகமா இருக்கிறாங்க, ஐம்பது சதவீதம் இருக்கிறாங்க. கிறிஸ்தவ சொந்தங்கள் பதினாறு பதினேழு சதவீதம் இருக்கிறாங்க. நம்முடைய மத்திய அரசு எந்த திட்டத்திலும் கூட நாம் பிரித்து பார்க்கவில்லை. உதாரணத்துக்கு நம்முடைய பிரதம மந்திரியுடைய வீட்டு திட்டத்தை எடுத்துக்கங்க, முப்பத்தி ஆறு சதவீதம் மைனாரிட்டி கம்யூனிட்டிக்கு நம்ம கொடுத்திருக்கோம். அது இஸ்லாமியராக, கிறிஸ்தவராக, புத்திஸ்டாக, ஜெயின்ஸாக, Sikh, thirty six percent is given P M Awas Yojana to minority community. பிரதமர் மோடி அவர்களை பொறுத்தவரை மத்திய அரசுடைய திட்டத்துல நம்ம இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர் எங்கேயும் பார்க்கலைங்க. ஆனா இன்னைக்கு காங்கிரஸ் தான் இந்து முஸ்லீம் பாக்குது. சொத்தை பிரிச்சு கொடுப்போம், நாங்க வந்தாங்கன்னா சொத்தை எடுப்போம், நாங்க வந்தா பினான்சியல் சர்வே பண்ணுவோம். சாம் பிட்ரோடா இன்னைக்கு சொல்றாங்க, நாங்க வந்தா இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் போடுவோம் ஐம்பத்தி ஐந்து சதவீதம். அதனால் வயநாட்டில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் இன்னைக்கு இந்தியாவில ராகுல் காந்தி அவர்களை தோற்கடிக்க வேண்டிய தொகுதி இங்க இருக்கக்கூடிய வயநாடு. எந்த காரணத்திற்கும் கூட விஐபி கல்ச்சர்ல நான் மக்களை எப்படி வேணாலும் எடுத்துக்குவேன், வேலையே செய்ய மாட்டேன், ஆனா மக்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கக்கூடிய காங்கிரசினுடைய அரகண்ட் மைண்ட் செட்டை நீங்க வயநாடிலே தோற்கடிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து அண்ணன் சுரேந்திரன் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வயநாட்டில் நீங்க வெற்றி பெறச் செய்து அடுத்த ஐந்தாண்டு காலம் அடிப்படை பிரச்சனைக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரே தீர்வு கேரளா பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய சுரேந்திரன் அவர்கள் தாமரை சின்னத்துல நிக்கிறாங்க. நீங்கள் எல்லாம் பெரும் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அன்போடு வேண்டிக் கொண்டு இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள். மாநிலத்தினுடைய செய்தி தொடர்பாளர் ஸ்போக்ஸ் பர்சன் சந்தீப் அவர்கள், இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட் பிரசாந்த் அவர்கள், இந்த பகுதியினுடைய தலைவர் ஜோனல் பிரசிடென்டாக இருக்கக்கூடிய ஜெயச்சந்திரன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அருமை அண்ணன் சுரேந்திரன் அவர்கள் உங்களுக்காக பணி செய்வதற்காக வயநாட்டில் நின்று கொண்டிருக்கின்றார். யாரையும் தோற்கடிப்பதற்காக அவர் இங்க இல்லைங்க. அவர் மக்களுக்காக ஜெயிப்பதற்காக இங்க இருக்கிறார். உங்களை ஜெயிக்க வைக்கணும், உங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த உயர்த்த வேண்டும் என்பதற்காக சுரேந்திரன் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். நாளை மறுநாள் நடக்கக்கூடிய இந்த அற்புதமான தேர்தல்ல வயநாட்டுல எல்லோரும் ஒரு சரித்திரம் படைக்கணும். இந்தியா ஜூன் நான்காம் தேதி டிவியை போட்டு வயநாடை தான் ஃபர்ஸ்ட் பார்ப்பாங்க. வயநாட்டுல என்ன ஆச்சுன்னு தான் பார்ப்பாங்க. அதிலே நிச்சயமாக சுரேந்திரன் வெற்றி பெற்றார் என்கின்ற பெயரை கொடுக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு. இது மிகப்பெரிய இந்த அற்புதமான பாத யாத்திரை நாம் எல்லோரும் கூட கலந்திருக்கின்றோம். தமிழ் சொந்தங்கள், அன்பார்ந்த மலையாள சொந்தங்கள் எல்லோரும் இருக்கின்றோம். ஒரு மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் சுரேந்திரன் அவருக்கு அளிக்க வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
ഈ നല്ല വാക്കുകൾക്ക് മലയാളക്കരയുടെ മാനന്തവാടിയുടെ കൃതജ്ഞത അറിയിക്കുന്നു. നന്ദി സാർ, വെരി ഗുഡ്.
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியலை. இந்த பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம், ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே சீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்லாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி.